வேதவினா போட்டி பைபிள் ஸ்கூலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முன்பு கேட்கப்பட்ட கேள்விக்கு அநேகர் தங்களுடைய பதில்களை அனுப்பி வைத்தீர்கள். அதில் ஒருவர் மட்டுமே சரியான பதில் எழுதி இன்றைக்கு வெற்றியாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் யார் என்பதை ஸ்கிரீனில் பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது, பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கான சிறப்பு கேள்வி, நிலத்திற்கு எருவாக அநேக காரியங்களை பயன்படுத்துவார்கள். ஆனால் இரு மனிதருடைய சடலமே எருவாக பயன்படுத்தப்பட்டது. அவர்கள் யார் என்பதை ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய பதிலை அனுப்பி வையுங்கள். உங்களுக்கான சிறப்பு பரிசு அனுப்பி வைக்கப்படும். இது போல பல கேள்விகளை தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்க. அனுதின தேர்வு மிக விரைவில் சீக்கிரமாக நடத்தப்படும். காத்திருங்கள். தொடர்ந்து நீங்கள் வேதனை போட்டியில் நீங்கள் தேர்வு எழுதுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.